Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் Pirasath. இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு சென்ற சிலர் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதோட வந்து நியூசிலாந்துக்கு போன ஒரு நபர் வந்து இறந்திருக்கிறார். அங்கே என்ன நடந்தது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். அண்மை காலத்தில் எல்லாருக்குமே தெரியும், இலங்கையிலிருந்து பல்வேறுபட்ட நாடுகளுக்கு வந்து விசிட்ட விசாவிலையும் அதோட வந்து ஒர்க் விசாவிலையும் வந்து பல தரப்பட்ட நபர்கள் வந்து செல்கிறார்கள். சில பேர் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்லணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மை காலத்தில் ஐரோப்பிய நாடுகளுக்கு விசிட்ட விசாவில் போகிறது அதிகம். அதோட இப்போ இந்த ருமேனியா மற்றும் நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு வந்து ஒர்க் விசாவில் அழைத்து செல்வதாக கூறி வந்து முகவர்கள் வந்து நிறைய பேர் கிளம்பி இருக்கிறார்கள். அந்த வகையில முகவர்களை நம்பி சில பேர் வந்து நியூசிலாந்துக்கு வந்து சென்றிருக்கிறார்கள். நியூசிலாந்துக்கு போனாக்கள் சில பேர் திரும்ப இலங்கைக்கு வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் முகவர்கள் ஊடாக ஒர்க் பெர்மிட்டில் வந்து ஒர்க் விசாவில் வந்து என்ன செய்கிறோம்னு சொன்னால் நியூசிலாந்துக்கு போயிருக்கிறார்கள். பொதுவாக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ வந்து ஒர்க் விசாவில் ருமேனியாவுக்கு அனுப்புகிறோம், நியூசிலாந்துக்கு அனுப்புகிறோம் என்று பல பேர் வந்து ஏமாற்றுகிறார்கள். அதோட சில பேர் வந்து அனுப்புகிறார்கள். அந்த வகையில் அனுப்பப்பட்டவர்கள் தான் நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்குது. அதாவது வவுனியாவில இருந்து சென்ற ஒரு நபர் வந்து அதாவது நியூசிலாந்துக்கு சென்றிருக்கிறார். அவருக்கு வழங்கப்பட்டது வந்து 6 மாத ஒர்க் விசாவில் வந்து அவர் சென்றிருக்கிறார். அங்கே வந்து ஒரு பெயிண்டிங் வேலைக்காக அவர் சென்றிருக்கிறார். அங்கே போயிட்டு அந்த பெயிண்டிங் வேலையை அவர் செய்திருக்கிறார். 6 மாதம் கழித்து வந்து முடிஞ்ச பிறகு அவருக்கு வந்து அங்கே வேற வேலைகள் எதுவுமே கிடைக்கல. அதன் காரணமாக அவர் வந்து வேற வேலைகளுக்கு போறதுக்கு முயற்சி செய்திருக்கிறார். ஆனாலும் கிடைக்கல. அவர் வந்து மன அழுத்தம் காரணமாக மாரடைப்பு ஏற்பட்டு வந்து இறந்திருக்கிறார். இந்த சம்பவம் ஒரு சோகமான சம்பவமா பதிவாயிருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகளுக்கு இங்கிருந்து போகணும்னு நினைக்கிறவர்கள் அங்க பணத்தை உழைச்சி இங்கே இருக்கிற தங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றணும் என்றுதான் போவார்கள். அதோட வந்து இங்க கடன் வாங்கி அதை முகவர்கள்ட்ட கொடுத்து வெளிநாடுகளுக்கு போறவர்களும் இருக்கிறார்கள். அங்க போயிட்டு ஒரு வேலை முடிஞ்சிட்டு வேற வேலை எங்களுக்கு கிடைக்கல என்ற பட்சத்துல அவர்களுக்கு மன அழுத்தமும் கூடும் என்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நியூசிலாந்துல இப்ப இருக்கிற வேலைகள் வந்து அங்க பண்ணையில வேலை செய்கிறது, அடுத்தது வந்து தோட்டத்துல வேலை செய்கிற வேலைகள் வந்து இருக்குது. ஆனாலும் அதுகள் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அந்த வேலைகள் இருக்குது. ஆனாலும் முகவர்கள் என்ன செய்யணும்னு சொன்னா அங்க வந்து உங்களுக்கு நிரந்தரமான வேலை இருக்குது என்று சொல்லி இங்கே இருந்து நியூசிலாந்துக்கு ஆட்களை அனுப்பினோம். அங்க போயிட்டு அவர்கள் வந்து குறித்த காலம் வேலை செய்துட்டு அதற்கு பிற்பாடு வேலை செய்யாமல் வேலை கிடைக்காமல் வேலைக்காக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு நிறைய நபர்கள் வந்து நியூசிலாந்துக்கு போய் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பாக பல தரப்பட்ட கருத்துக்கள் வந்து இப்ப நிலை வருது. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முகவர்களை நம்பி ஏமாறாக்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சு கொண்டு போகுது. அதோட வந்து நியூசிலாந்தில் இருந்து சில நபர்கள் வந்து அண்மையில வந்து திரும்ப இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்துல இலங்கையை சேர்ந்த நபர்கள் மாத்திரமா நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று கேட்டீங்கன்னு சொன்னா இல்ல, இந்தியாவை சேர்ந்தவர்களும் இலங்கையை சேர்ந்த நபர்களும் வந்து நாடு கடத்தப்படுகிறார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முகவர்களை நம்பி போராக்கள் வந்து பலதரப்பட்ட நாடுகள்ல இருந்தும் போயினோம். ஆனாலும் இலங்கையிலையும் இருந்து இந்தியாவிலையும் இருந்து போராக்கள் எண்ணிக்கை தான் இப்ப அதிகமாக காணப்படுகிறது. பொதுவாக விசிட்ட விசாவில் இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு, அதாவது Canada உட்பட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு போராக்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போயிடுச்சு. ஆனால் அதற்கு வந்து பல கோடிகள் செலவாகும் என்ற காரணத்தால நியூசிலாந்து, ருமேனியா போன்ற நாடுகளுக்கு வந்து போறதுக்காக வந்து ட்ரை பண்ணி அதுக்கும் வந்து கோடிகளை செலவழித்து அங்கே போய் அங்கே குறித்த நாட்கள் வேலை செஞ்சுட்டு மீதி நாட்கள் வேலை செய்யாம இருக்கிறதுன்றது எந்த விதத்துல பொருத்தம் என்பது தொடர்பாக தெரியல. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க கடன்பட்டு போயிட்டு அதை வந்து திரும்ப அங்க வேலை இல்லாம குறித்த காலம் வேலை செஞ்சுட்டு பிற்பாடு வந்து வேலை இல்லாம அந்த கடனை கட்ட இல்லாம மன அழுத்தத்துக்குள்ளாகி தற்கொலை செய்து கொள்ற சம்பவங்களும் பதிவாகி இருக்குது. இது தொடர்பாக நீங்க உண்மையிலேயே ஒரு அவதானமாக செயற்படணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதோட வந்து பொதுவாக நான் இப்ப கதைச்ச விஷயம் வந்து பணத்தை வாங்கிட்டு சில முகவர்கள் வந்து இந்த ருமேனியா, நியூசிலாந்து போன நாடுகளுக்கு வந்து அனுப்புகிறார்கள். ஆனாலும் சில நபர்கள் வந்து பணத்தை வாங்கிட்டு அனுப்பாத சந்தர்ப்பங்களும் பதிவாகி இருக்கு. இது தொடர்பாக நீங்க கவனமாக இருக்கணும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கணும்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.